மாய ராணி கதைகள்-ரஞ்சனியும் ரகசிய குகையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாய ராணி கதைகள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பகுதி இருபத்தி எட்டு ரஞ்சனியும் ரகசிய குகையும். அபிக்கிளி, நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன், ஆனால் இதை நீங்கள் வெளியே பேசிக்க வேணாம்னு சொல்லுது. இதை கேட்ட எல்லாரும் அப்படி என்ன ரகசியம், அதான் எங்கேயும் முன்னால் எங்களை கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபிக்கிளி, ஆமாம் உண்மைதான், ஆனாலும் அதுக்கான நேரம் வரும்போது நீங்கள் எல்லோரும் தீவோட அனைத்து பகுதிகளையும் பார்த்துருவீங்க, நான் அப்போ உங்கள் கூட கண்டிப்பாக வருவேன்னு சொல்லுது. எப்படி ஆபத்து நிறைந்த மறக்கப்பட்ட காடுகளுக்கு ரஞ்சனி ராகுல் போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சோ அதே மாதிரி சூழ்நிலைகள் இனி அடிக்கடி வரும்னு சொல்லுது. இதை கேட்ட ராகுல், நீ எங்களை திசை திருப்ப பார்க்குற, நீ சொல்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இனி வராது, அப்படியே வந்தாலும் நீ எங்கள் கூட வரமாட்டேன்னு சொல்கிறான். ஏன்னா மறக்கப்பட்ட காடுகளுக்கு நீ ஒன்றும் எங்கள் கூட வரலையேன்னு சொல்கிறான். இதை கேட்ட அபிக்கிளி சிரிச்சுக்கிட்டே, என்ன எல்லாம் மறந்து போயிட்டீங்களா? அந்த மறக்கப்பட்ட காடுகளில் நீங்கள் சரியான திசைக்கு போகணும்னு திசை காட்டி கொடுத்தது நான் தான்னு சொல்லுது. அதுக்கு ரஞ்சனி, ஆனால் திரும்பி வரும்போது அந்த திசை காட்டிய ஜாக் நரி திருடிருச்சுன்னு சொல்லுது. அதுக்கு அபிக்கிளி, ஆமாம் உண்மைதான், ஆனால் நீங்கள் ஃபென்சி மரங்கள் கூட சண்டை போட்டு ஜெயிச்சு அங்கேயே என்னைத்தானே நினச்சி தூங்குனீங்க, என் கூட இருக்கணும் என்னை பார்க்கணும் தானே ஆசைப்பட்டீங்க, அதனால தான் மந்திரக்கோள்கள் நீங்கள் தூங்குன உடனே உங்களை மாஸ்டர் விக்கி வீட்டுக்கு அழைத்து வந்ததுன்னு சொல்லுது. அப்போ ரஞ்சனியும் ராகுலும், ஆமாம் நீ தான் எங்கள் கூட இல்லைன்னாலும் எங்களுக்கு உதவி பண்ணேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மகீரா, சரிதான், நான் உன்னை நம்புறேன், எப்படியாச்சும் என்னைய எங்கள் அப்பா இருக்கிற சிறைச்சாலைக்கு நேரம் வரும்போது கூட்டிட்டு போக சொல்கிறா. அதுக்கு அபிக்கிளி, கண்டிப்பாக நான் கூட்டிட்டு போறேன், மேலும் நான் சொல்ல வந்த ரகசியம் அது இல்லை வேற ஒன்றுன்னு சொல்லுது. அது என்ன ரகசியம்னு மகீரா கேட்குறா. அதுக்கு ரவிக்கிளி, உங்க அம்மாவை கடிச்ச பாம்பு இந்த தீவிலேயே ஒன்று தான் இருக்கு, அதோட பேரு ராக்கே, கருமையான நிறம் உள்ளது, மிகவும் விஷம் நிறைந்தது, அதனால தான் உங்க அம்மாவை காப்பாற்ற முடியலைன்னு சொல்லுது. அது மிருகங்கள் வாழும் காட்டில் தான் இருக்கும், ஆனால் உங்க வீட்டுக்கு வந்தது ஏதோ இயற்கையாக வந்த மாதிரியே தெரியல, யாரோ ஒருவர் கொண்டு வந்திருக்கலாம்னு எனக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லுது. ஆனால் அந்த நேரத்தில் உங்கள் அப்பா கைது செய்யப்பட்டாரு, அதனால அவரால் காப்பாற்ற முடியலை, அப்போ உங்கள் பாட்டியும் வீட்டில் இல்லை, நீ குழந்தையா இருந்த, உன்னோட அழுகை சத்தம் கேட்டு நான் தான் பால் குடிக்க வச்சேன்னு சொல்லுது. இதை கேட்ட மகீரா ரொம்ப நன்றின்னு அழுதுகிட்டே சொல்றா. மேலும் என் அம்மா அப்பாவுக்கு நடந்த பிரச்சனைக்கு யார் காரணமாக இருந்தாலும் நான் தண்டிப்பேன்னு சொல்றா. நாங்களும் உனக்கு உதவியா செய்கிறோம்னு ரஞ்சனி ராகுல் சொல்றாங்க. மேலும் அபிக்கிளி, நீங்க எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க, ஏன்னா அந்த பாம்பை திட்டமிட்டு கொண்டு வந்தவன் நிச்சயமா உங்களுக்கும் பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லுது. சில நேரம் கழித்து எல்லாரும் வீட்டுக்கு போறாங்க. ரஞ்சனி ராகுல் இரவு தூங்குறாங்க. அப்ப ரஞ்சனி திடீரென ஒரு சத்தம் கேட்டு எந்திரிக்கிறா. அப்ப அந்த கருமை நிறமுள்ள ராக்கே பாம்பு முன்னாடி நின்றுட்டு இருந்தது. அடுத்து என்ன ஆச்சு, இதை அடுத்த பகுதியில பார்ப்போம்.